பழைய அருமையான பாடல். பெட்டிக்கார பிரச்சனை அருமையான வாசிப்பு. பூமலை மேகங்கள் அதான் அப்படியா? இந்த பாட்டுலாம் நான் கேட்டதே இல்லை. அருமையான பீஸிலே தெரிஞ்சது. அருமையான பெட்டி சொல்லிக்கொண்டு மற்றும் மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு நார் சென்ற இடமெல்லாம் தனக்கென வெற்றி முரசு பெற்று வரும் புதுகை சென்று அன்புனார் MR Ilango அவர்கள் இவர்கள் மிருதங்கம் தபேலா டோலக் இசைப்பார்கள். ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பனார் புதுகை சேர்ந்து எஸ் ஏ ரமேஷ்குமார் அவர்கள் இவர்கள் ஆல்ரவுண்ட் இசைப்பார்கள்.
பலே தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய தாளம் அன்பனார் இன்பச்செல்வம் அவர்கள் இவர்களிலே தாளம் சேர்ப்பார்கள். பலே அருமையான தாளம் செய்திருக்கும் அன்பு மனமொழியிலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் எங்களுக்கு சிறந்த முறைகள் இப்படித்தான் ஒளிபெருக்க அமைக்கணும்னு சொல்லி எங்களுக்கு சிறந்த முறைகள் ஒளி ஒளி அமைப்பு இளையராஜா ஆடியோஸ் பாப்பாகுடி பாப்பாகுடி நல்ல
இன்பம் வாழ்வில் தேடி வரும், நீ நம்பும் தொழில்கள் கை கூடி வரும். நாளும் இன்பம் வாழ்வில் தேடி வரும், நீ நம்பும் தொழில்கள் கை கூடி வரும். பாடி பணிந்திடும் அன்பர்க்கெல்லாம் ஞான பழமான முருகன் அருள் கிடைக்கும். பாடி பணிந்திடும் அன்பர்க்கெல்லாம் ஞான பழமான முருகன் அருள் கிடைக்கும். நேர்ந்துகிட்ட நேர்த்திக்கடன் தீர்த்து புட்டேன் ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்டேன் ஐயனாரே. தங்கமணி முத்துமணி போல ஒரு பிள்ளை பொறப்பா, வைரமணி வெள்ளிமணி போல இரு கண்ண துறப்பா. பொங்க வச்சு பூச வச்சு உங்களுக்கு பாட்டு பதிப்போம். நேர்ந்துகிட்ட நேர்த்தி
ஐயனாரே
நீ படைச்ச சக்தியத்தான் காட்டு போட்டு
ஐயனாரே. ஆமா, ஒளிபெருக்கி பேர் சொன்னா அருமையான பாடல். நம்ம ஐயனாரை பத்தி அருமையான பாடல். நேற்றுக்கிட மணி வைரமணி தங்கமணி செல்வமணி சிங்கமணி, அருமையான பாடல். ஒளிபெருக்கி பேர் சொன்னோம்னா இது பாட்டு. இப்போ ஒரு பாட்டு இருக்குல்ல, அப்படி கூப்பிட்டா ஓடி வருவாளா இங்க மாரியாத்தா கொலோட்டா ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா ஐயா மணி. இந்த பாட்டு இப்போ வந்திருக்க பாட்டு கூப்பிட்டா ஓடி வருவாளா. இதுல நம்ம பையில பள்ளிக்கூடத்து பையில எனக்கு ஒருத்தன் சொல்லி கொடுக்குறேன் முந்தாத்து, கூப்பிட்டா ஓடி வருவாளா எங்க மாரியாத்தா குசு போட்டு ஓடி வருவா. எனக்கு சொல்லி கொடுக்குறாங்க, ஒருத்தன் சொல்லி கொடுக்குறேன் எனக்கு. அண்ணன் இப்படி பாட்டு படிக்கிறேன், கூப்பிட்டா ஓடி வரலாம் குசு போட்டு ஓடி வருவாளா.
அருமையான ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் இளையராஜா ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் இளையராஜா இளைய கானம் இளையராஜா.
இளையராஜா இளையராஜா பாப்பா குடி பாப்பா குடி.
ஏன்னா இளையராஜான்னே பெருமை நிறைய இருக்கு. இசைஞானி இளையராஜா, ஆந்தோடி இளையகானம் இளையராஜா, பாப்பாவுடி இளையராஜா, அந்த பொருத்தம் அமையணும். அருமையான ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் SR Ilaiyaraaja ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் அத்தனை உள்ளங்களுக்கு மனம் பொழிந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு மட்டுங்களுக்கு சிறந்த முறையில் சீன் அமைத்திருக்கும் வீரமாகாளியம்மன் வண்ண திரேகம் உரிமை டி தேன்மொழி கைகாட்டி பிராம்பட்டி அன்புலங்கள் சிறந்த முறையில் சீன் அமைத்திர சொல்லிக்கொண்டு பட்டங்களுக்கு சிறந்த முறையில் கலையரங்கம் அமைத்திருக்கும் அன்புலங்கள் நன்றி. 7 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இன்னைக்கு தான் கலையரங்கம் அமைச்சிருக்காங்க. இது மாதிரி கலையரங்கம் இருக்கிறது நமக்கு நல்லது. நம்ம நாட்டில் நாடகத்தை நடத்துகிறான். கொட்டைன்னா லேசாக தூரம் இருந்தாலும் தம்பி நாளைக்கு பார்த்து பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு நம்ம கொட்டையை பிரிக்கிற மாதிரி வரேன். அருமையான உலங்களுக்கு மனம் இருந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு, அருமையான சாப்பாடு. 2 கிராமத்தார்கள் சேர்ந்து சாப்பாடு ஏற்பாடு. ஆமா, அன்புலங்கள் திருமலை கிராமத்தார்கள் மற்றும் சேதுநகர் கிராமத்தார்கள் இருவரும் இணைந்து சாப்பாடு ஏற்பாடு செய்தார்கள். அன்புலங்கள் நன்றி. என்னைக்கு வந்த வணக்கம். அருமையான உபசரிப்பு. சைவ சாப்பாடு தான் உண்மையிலே நல்லது. இந்த மாதிரி ஊருக்கு ஊர் சைவ சாப்பாடு போடுறது நல்லது. நாடாக்காரர் அசைவம் சாப்பிட்றோம் அசைவம் சாப்பிட்றோம் நீங்கள் சமைக்கவே வேணாம். அது ஊருக்கு ஊர் சாப்பிட்டு நம்ம ஆளுக்கு நிறைய ஆளுக்கு கொழுப்பு வச்சு போச்சு. ஆமாம், ஏன்னா சைவ சாப்பாடு தான் நல்லது. அசைவம்னா எதை சாப்பிட்டாலும், பிராய்லரை சாப்பிட்டாலும் பாதிப்பு தான், மட்டன் சாப்பிட்டாலும் பாதிப்பு தான், முட்டை சாப்பிட்டாலும் பாதிப்பு தான், பாதிப்பையும் சாப்பிடணும். அருமையான அந்த உபசரிப்பு முறை. நாடாக்காரன் வாங்கினா தம்பி வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார வச்சு அருமையான உபசரிப்பு. முந்தாத்துனா ஒரு ஊர் போயிருந்தேன். சாப்பாடுனா என்ன சாப்பாடுங்கிற நாடாக்காரெல்லாம் வாங்க தம்பின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தான் ஊருக்குள்ளே போனோம்னா தம்பி நாடாக்காரெல்லாம் வாங்க தம்பின்னு சாப்பிட அப்படின்னு போய் சாப்பிட உட்காந்தாச்சு. உட்காந்தோன்னா பாருங்க, இலையை போட்டாங்க. இலையை போட்டு தண்ணி தெளித்து கூட்டம் வச்சாச்சு, சோத்தை வச்சாச்சு.
சரி,
குழம்பு ஊற்றி பிணைஞ்சு சாப்பிடத்தான் போனேன். அங்கேருந்து ஒரு அண்ணன் வந்தார். தம்பி இங்கே பப்பு நடிக்கிறது யார் தம்பின்னு. அண்ணன் நான் தான். சரி சரி சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இன்னொரு அண்ணன் வந்தார். தம்பி இங்கே பப்பு நடிக்க யார் தம்பின்னு கேட்டார். அண்ணன் நான் தான். சரி சரி சாப்பிடு, மணி இப்போவே பத்தாச்சு, இனிமே நீ சாப்பிட்டு பவுடர் போட்டு பொழந்த அப்படின்னு சொன்னால் சோறு இங்கே மறந்து வருமே. அருமையான உபசரிப்பு அன்னைக்கு அருமையான சாப்பாடு ஏற்பாடு செய்து கிராமத்தாருக்கு மனம் புளிந்து 2 கிராமத்தாருக்கு மனம் புளிந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் திருமலை மற்றும் பக்தோடி பொதுமக்கள் பெருந்தரலாக வருவார்கள். இப்படிக்கு திருமலை கிராமத்தார்கள் மற்றும் சேதுநகர் கிராமத்தார் சொல்லிக்கொண்டு மற்றும் எங்கள் நாடக சமைத்து கொடுத்த நாடக அமைப்பாளர் மைய அன்பனார் PV Sami N Ranganathan Valli cycle company Keezhapoongudi. இந்த நாடகம் மட்டுமில்லை, எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் முறையான நடிகை கொண்டு சீர்திருப்பாக அமைத்து தருவார்கள். சத்யான் சாவித்ரி, பவளக்கொடி, பாண்டிமுனி, மதுரை பாண்டி, கிருஷ்ணலீலா, லபகுசா, தூக்கு தூக்கி, நந்தனா நாடகம். நாடகம் சொல்ல போனால் 69 நாடகம் இருக்கு. நம்ம ஆளு வைக்கிற 2 நாடகம் தான்.
என்ன ரெண்டு நேரம்?
வச்சா வள்ளி ரமணா, இல்லைன்னா கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி உத்தினிய பத்தினியே ஓடிவாமா அம்மா, உள்ள இறங்கினியே ஓடிவாமா.
மகமாயி
உன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி, உன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி, மஞ்சள் முகத்தழகி ஓடிவாமா அம்மா, முத்தரமா இறங்கி ஓடிவாமா. அப்படி கொன்னையூர் எல்லையில எல்லையில சொல்லி கோயில் எழுத்தே இல்லாம ஆக்கி போடுறாங்க. ஆமா, எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் முறையான நடி கொண்டு சிறும் சிறப்பாக அமைத்து தருவார்கள் நாடக அமைப்பாளர் சாமி மற்றும் ரங்கநாதன் அன்பு நாட்டை குடும்பம் சொல்லிக்கொண்டு மற்றும் ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன பேரொளி வயதிற்கு ஒரு சில மாதங்களை ஆன
சுந்தரி ஆரகை. அடையாப்பா, என்ன மாசம், என்ன கிழமை, என்ன தேதி, என்ன நாள், என்ன நட்சத்திரம்?
3 மாசம் மார்ச் 27ஆம் தேதி வந்தது.
3 மாசம்.
இல்ல இல்ல வயசுக்கு வந்து பொம்பளை பிள்ளைன்னா இன்னைக்கு கிளி மாதிரி.
கிளிமா பிடிச்சு கிடிச்சிருமா?
ஆமா, கிளி மாதிரி செக்கச்சு வேணும். கல் சுண்டுனா
பிடிச்சு. ஏப்பா கிளி பச்சையாடா இருக்கு, சகஜீவனா இருக்கு.
இதுவும் சீட்டா எடுக்கும். கிளி மாதிரி கிளி பொம்பளை பிள்ளைன்னா தக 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 சுண்டுனா மூத்தர் தான் தெரியும்.
தம்பி சுடனா தெரிக்குமா?
புதுகையை சேர்ந்த ராணிஸ்ரீ அவர்கள் இவர்கள் மடியிலே டான்ஸ் காமிக்கும்.
அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பக்கையிலே. அத்த மக ஒன்ன நினைச்சி, அக்கா மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பக்கையிலே. அஞ்சுகமே கெஞ்சனுமே அட அற்புதமே உன்னை கொஞ்சனுமே நான் மெல்ல சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணும் வரவில்லை. அத்த மக ஒன்ன நினைச்சேன், அக்கா மக ஒன்ன நினைச்சேன் அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன் அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பக்கையிலே, அடியே உன்னை பக்கையிலே, அடியே உன்னை பக்கையிலே.
பொம்பளை பிள்ளை பேர சொன்னோம்னா அத்தம்மா ஒன்ன நினைச்சு மற்றும் உங்கள் முன்னால் என்று உங்கள் அன்பையும் அண்ணே
கம்மனம் போட்டு உட்கார்றா.
தம்பி பேர் சொல்ல போறாரு, பொம்பளைக்காரர் பேர் சொல்ல போறாரு, என்ன கவனமா இருங்க.
அவன் கரெக்டா தான் உட்காந்துருக்கேன். ஆமா, உங்கள் முன்னால் என்று
சொல்லுப்பா தம்பி, நீ சொல்லுப்பா, நீ சொல்லு.
ஏன் நல்லா தானே இருக்கு.
அதான் செக் பண்ணிக்கிறேன், உனக்கு வாசிக்கணும்ல.
சரி சரி சரி. உங்கள் முன்னால் என்று 200 ரூபா காசு வேணாலும் தரேன், என் பேரை சொல்லிக்கிறேன், என் பேரை சொல்லிக்கிறேன்னு.
என்னண்ணே என்னண்ணே நீங்க பாட்டு பேசுங்கண்ணே, நான் டியூனிங் நல்லா இருக்கான்னு பாக்குறேன்.
அது என்ன பொம்பளை ஏன் டூரிங்கன்னா 10 மணிலேருந்து என்ன ஒண்ணுன்னு கேட்குறேன்.
கூட மாட்டேனே, நான் டியூனிங் பண்ணி பாக்குறேன். நல்லா இருக்குல்ல?
எல்லாம் கொடுமை. பொம்பளை பிள்ளைதான் பேசுது, ஆம்பளை எல்லாம் ஒரு வேலும் மதிக்கிறான்ல. மற்றும் உங்கள் முன்னால் நின்று என்னதான் முடிவா சொல்ல உங்கெல்லாம் கும்புற என்ன சொல்ல வரியா?
ஒண்ணுல மணி சொல்லு தம்பி,
உங்கள் முன் என்ன சொல்ல போறியா? என்ன நாடானே பாக்குறியா இல்லையா? என் பேரை சொல்ல போறேன்னு
அண்ணி நல்லா இருக்காங்களாண்ணே?
இப்ப என்னதாயா முடிவா சொல்ல வரீங்க?
இல்ல அண்ணி நல்லா இருக்காங்களா?
ஐயோ, பொழுதைக்கு பொலியல் மாதிரி தானே வண்டியில வந்தேன்.
இல்ல அண்ணி
இப்பத்தே அண்ணி நல்லா இருக்காங்களா உண்ணி நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. உங்கள் முன்னாடி பெட்டிக்காரர் மெனக்கட்டு படிச்சுட்டு வந்திருப்பாரு. ஏப்பா ஒரு டைம் சொல்லிக்கிறேன்,
சொல்லி சொல்லடா.
சொல்லி தொல்லடா.
சொல்லி தொலையா. என்னைய பொம்பளை பிள்ளைன்னா அத்தை மகன் சொன்னியே, இப்ப சொல்லி தொலைடாவா? நல்ல வேளை இதோட வெட்டியில வெண்ணையும் சொல்லாம. மற்றும் உங்கள் முன்னால்
டேய் டேய், உன் பேரை சொல்றானா உங்கள் முன்னாடி உங்கள் முன்னாடி சொல்லிட்டு இருக்க.
கார்த்திக் ராஜா பப்புன்னு என்ன இலவா விழுந்து வச்சு இல்லையா பேரை சொல்லிக்கிறேன்னா என்ன துக்கு டக்கு துக்கு டக்கு. முதல் நாரா வச்சிருக்காங்க. ஒரு பப்புனுக்காரன் பேர் சொல்லல, என்ன இப்படி வாசி சரி பாரி கூட அவங்க எடுக்கல. அது சுண்டல் வைக்கிறாள், விளக்க பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க.
அதுக்கு பின்னால பாரு, 3 செம்புல பால் போடா, 3 செம்பு கொண்டாடுறாங்க பாருடா.
3 செம்புல அது பலூனு.
அது வேற என்னடா?
உங்கள் முன்னால் என்று உங்கள் அன்பையை வாசகர் ஆசிபர காற்று மறந்து போயிட்டே என் பேரை நீங்க குழப்பற குழப்பல.
ஏய் நல்லா இருக்க பேரு.
உங்கள் முன்னால் என்று உங்கள் அன்பையும் ஆசிபர காத்துக் கொண்டிருக்கும் துண்டி அறமுல திணையத்தூரை சேர்ந்து எம்பி கார்த்திக் ராஜா பப்புன்னு நான் வளர்த்தேங்க. உங்களை வச்சுதான் நாங்கள் நல்லா இருக்கோம். எந்த குறை
சொல்லியாச்சு. நீ சொல்லுங்க தம்பி, நீ சொல்லுங்க, வருத்தப்படாங்க.
சரி உனக்கு என்னதான் கடுப்பு? என் பேரை சொல்லல சரளி கல்ல எடுக்கிற முத மிருதங்கத்தை அடிச்ச. உங்கள் கார்த்திக் ராஜா பப்புன்னு நான் தான். உங்களை வச்சு தான் நான் நல்லா இருக்கேன். எந்த குறையும் இல்லை. நான் வளர்த்தேங்க. எப்படியோ போன வருஷம் வீடு கட்டிட்டேன். இந்த வருஷம் வீடு பூசெல்லாம் பார்க்குறேன். நீங்கள் மனசு வச்சா பூசெல்லாம் இல்லைன்னா கட்டின வீடு குறை இருந்து போயிடும்.
என்ன செய்ய சொல்ற? மனசு வச்சு என்ன பண்ணணும்?
நீங்கள் தான் உங்கள் கையால் கிடைக்கிற கொடுத்து தரேன்னு அதை தந்தாலும் தேவையில்லை.
எனக்கு காலைல செருப்பு எடுக்க வேணுமா?
சில ஊரில் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்கன்னு சொல்லி செருப்பை தூக்கிட்டு போயிடுறாங்கய்யா. அது மட்டும் இல்லை, உங்கள் ரசிகரு ரசிகருங்கிறேன். சரி நம்ம ரசிகர்னா நல்ல ரசிகராக இருப்பாங்கல்ல அப்படின்னு அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறோம். நம்ம கொட்டாய்க்கல ஊருக்கார டீ வாங்கியிருந்தாலும் ஒரு டீயை விட்டு வாங்கி கொடுக்குறது.
சரி
ரசிகர்னு நல்லாத்தான் இருக்குது. அந்த நாரசியன் முடிஞ்சவனா சத்த அசந்து படுக்கிறது தான் ரசிகர்னு சொல்ல செல்லத்துக்குட்டி எஸ்கேப் ஆகிடுறேன். அப்படி கம்பெனி இருக்குது. ஆமாம், உங்களை வச்சு தான் நான் நல்லா இருக்கேன். நான் வளர்த்தேன். உங்களுக்கெல்லாம் முக்கியமான வேண்டுகோள், தயவு செய்து நான் வளர்த்த பங்காளி எல்லாம் குடிக்காதிய. குடினால பல குடும்பம் குட்டி வச்சுரா போகுது. குடித்தாலும் ஒரு கட்டிங்கை குடிச்சிட்டு கம்மு கம்மாக இருந்து ஒழிகிறீ இல்லை. ஓச்சியில் கிடைச்சா நம்மளால அடி கொடுத்து வாங்குவேன். வாங்கல நான் மாதிரி குடிக்க முடியாதா? கல் ஒன்றரை புள்ளுடா நான் குடிச்சது. என்ன உலக பாப்பா வாங்கின மாதிரி இருக்கும் போல. ஒன்றரை புள்ளுடா. இங்கிட்டு யாருக்கோ கோவம் வருது, தண்ணி வண்டி போல. தயவு செய்து குடிக்காதே, குடினால பல உடம்பு வீணாக போகுது. அது மட்டும் இல்லை, இந்த காட்டுக்கறவையெல்லாம் வெட்டிருங்க. ஏன்னா காட்டுக்கறவைக்கு ரொம்ப தீங்கு. 5 கிலோமீட்டர் உள்ள நீர் சத்தை இழுத்துறோம். ஆமாம், அது மட்டும் இல்லை, அனைவரும் தலை கவசம் அணிஞ்சு நாடகத்துக்கு போங்க, வேலைக்கு போங்க, வெட்டிக்கு போங்க, பைக்கில் போங்க, தலை கவசம் அணிஞ்சு போனீங்கன்னா நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. இல்லைன்னா திடீர்னு போலீஸ்கார ஐயா மறப்பாங்க, நம்ம தான் பார்த்து போகணும். தலை கவசம் அணிஞ்சு செல்லுங்க. அவளை இங்கே சொல்லிக்கொண்டு எங்களது கலைப்பணியை இணைய தொடங்குகின்றோம். நன்றி, வணக்கம். ஹலோ.
தம்பி, உனக்கு தலைக்கவசம் வேணும், என் தலைக்கு வேண்டாம்.
ஏன் ஹெல்மெட் மாதிரியே இருக்கோ? ஆமாம், அதெல்லாம் ஆரம்பமா. ஹலோ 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 ஹலோ. தந்தான தானா தந்தானா தானா வந்து நின்னா வாரே நன்னாளா உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருக்க உன்னோடு நான் உன்னா சேரணும், அதனாலே எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உன்னோடு நான் உன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். தனனா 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 தந்தன தந்தனா தனனா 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 தந்தன தந்தனா. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி நினப்பு புரண்டு படுத்தாலோ போகவில்லை ஒஞ்சிருப்பு, புரண்டு படுத்தாலே போகவில்லை உன் சிரிப்பு. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி நினப்பு போத்தி படுத்தாலோ போகவில்லை ஒஞ்சிருப்பு. நீ இருந்த போது மடி நான் எத்த ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா பின்னால் மறையிற, என்ன கண்டாக்கா அனல் பார்வை ஏனோ பாக்குற. இருந்த போது மணி நிறுத்த ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டா கண்ணால் கண்டா பின்னால் மறைகிற, நான் கண்டாக்கா அனல் பார்வை ஏனோ பாக்குற. தனனா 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 தந்தனா தந்தனா தனனா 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 தந்தன தந்தனா.
கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி எனக்கு ரெண்டி தலையணைய ஓ நினைவா. கண்ணுறங்கு நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவா கட்டி எனக்கு ரெண்டி தலையணைய ஓ நினைவா. தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடியில் அன்பால் தானே ஏனோ வாடுறே. நீ வருவேனோ சந்தோஷம்மா எழுதி பாடுறே. தாய்மடியை சாமி வெள்ளம் அனுப்ப சொல்லுன்னு.
ஏய் பாத்துக்கடா.
இதுல எத்தனை ஆச்சு போய் படுத்து கிடக்கான்னு தெரியல. 2 நாளைக்கு அங்கத்துல தனனா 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 தந்தன தந்தனனா தனனா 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 தந்தன தந்தனனா. லைட் அடிக்காதீங்க. உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருக்க உன்னோடு நான் உன்னா சேரணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உன்னோடு நான் உன்னா சேரணும். அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக தம்பி உள்ளம் அன்னையன வந்த உள்ளம் தெய்வமென காதல் கொள்ளும். அன்னையன வந்த உள்ளம் தெய்வமென காதல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே என்னாலும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா. நாலுகால் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா. நாலுகால் மண்டபமோ நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக. அன்பாலே இணைந்து கண்ணுக்கு கண்ணாக.
அப்புறம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சூப்பரா இருக்கு மைக்கு. சரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்மா.
என்னங்க நான் அவ்வளவு அழகாவா இருக்கு?
என்ன உனக்கு என்ன குறவா?
ஐயோ எனக்கு போங்க அப்படி சொல்லாது, எனக்கு வெக்க வெக்கமா வரும்.
வெக்கமா இருக்கா? நீ மூடிக்க.
எல்லாத்தையும் எடுத்து மூடிக்கவா? அப்போ அவங்க எல்லாம் பார்க்க வந்தவங்க எல்லாம் ஏமாந்து போயிட மாட்டாங்களா?
வெக்கப்படுறேன்னு.
வெக்கப்பட்டேன்னா அது ஒரு வெக்கம். அதுக்குன்னு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு வந்தோம்னா இதை யாரையா கூட்டிட்டு வந்தோம்னு சொல்லிவிடுவாங்கல்ல.
ஐயா
சரி, அப்ப நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்களை பத்தி வீட்டுல எல்லாத்தையும் சொன்னேன்.
நீ நல்லா இருக்க?
என்ன?
நீ நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேங்க.
அப்பா நல்லா இருக்காரா?
அப்பா, எங்க அப்பா பத்தி பெரிய விஷயம். நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு.
நல்ல மனுஷமா அவரு. அம்மா நல்லா இருக்காரா?
என்ன அம்மா நல்லா இருக்காளாவா? ஏய்யா, எங்க அப்பா பத்தி இப்பதானே பேசிக்கிட்டு இருந்தியே, அப்புறம் எதுக்கு அம்மா பத்தி கேக்குறியே?
அப்பா ஊருக்கு போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
அப்பா ஊருக்கு போயிட்டாரா? ஏ, என் குடும்பத்துல குளுக்குண்டி ஆக்கி விடுறாதீங்க.
பயப்படாத, வந்து ஒரு பாதுகாப்பு. அண்ணி கொஞ்சம் ஒரு கிண்ணில கொஞ்சம் ஒரு கிண்ணில கொஞ்சம்
ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம். அங்க கிண்ணியே இல்ல, செவனேன்னு இருங்க, சும்மா போட்டுக்கிட்டு. ஆமா, அப்புறம் போயிருவோமா?
தப்பு.
சும்மாலாம் நிக்க கூடாது. சும்மாலாம் நின்றா இவங்க எல்லாம் வெறி குடிச்சு பாக்குறாங்க, என்ன பண்ண போறாங்க.
போறத பத்தி ஒண்ணும் இல்ல, முன்னால இறங்கிறாத, முழுசா வர முடியாது நீ உள்ள.
யா ஆத்தாடி, நான் பின்னாலே தான் போக மாட்டேங்க. அலான தாமர அலான தூரல் அலான தாமர.